அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியான முறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, நான் இறந்தவர்களுடைய தொடர்பை பெறுவதும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதும்னு சொல்லி ஒரு நான்கு வீடியோக்கள் இதுக்கு முன்னால் போட்டிருக்கேன். அவ்வப்போது நிறைய வீடியோக்களில் அவர்களை சாந்திப்படுப்பது சாந்திப்படுத்துவது எப்படின்னு நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் அது ஒரு செயல்முறை விளக்கமாகவே அது எதனால் நான் வந்து இந்த முறையை சொல்கின்றேன், இந்த முறையை செய்வதனால் என்ன பலன் அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவாக உங்களுக்கு இதை நான் போட்டுக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ வந்தால் எப்போ வேணாலும் ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கலாம். இதில் ஒரு ஒன்பது ஸ்டெப் இருக்குது இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்றதுக்கு. இந்த ஒன்பது ஸ்டெப்ஸ் எதனால் அப்படின்றத இந்த முதல்ல விளக்கம் சொல்லிவிட்டு எப்படி தியானம் செய்கிறதுன்னு அதற்கு பிறகு அதனுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை பண்ணிட்டா அவர்கள் சாந்தி அடைந்துவார்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர்கள் சாந்தி அடைவது அவருடைய நிலையை பொறுத்து. ஆனால் அவர்கள் சாந்தி அடைவதற்கு உங்களால் ஆன முயற்சி நீங்கள் செய்யலாம். இறந்தவங்க வந்து சாந்தி அடைஞ்சிட்டாங்களா அடையலையா, அவங்க அடைஞ்சிட்டாங்களா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற கேள்விகள்லாம் தவிர்த்து, அவர் சாந்தி அடைந்தாலும் அடையாவிட்டாலும் எனக்குரிய கடமையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர்களை சாந்திப்படுத்தும் முறையை நீங்கள் செய்வது தான் உத்தமமான காரியம். கேட்குறது எப்படி வேணாலும் கேட்டுடலாம். ஓ, இந்த கனவு இப்படி வந்துச்சா, ஓ ஓ அப்படியா, சாந்தி அடைஞ்சிருப்பாரா, ரைட் அப்படிங்கிறதுல இல்லை விஷயம். நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்ளலாம். அகெயின், இதை பயன்படுத்துவதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் உற்சாகம் வருகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அதில் ஒரு ஆர்வம் வருகிறது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஆன்மாவின் மொழி ஆம் அப்படின்னு அர்த்தம். உங்கள் ஆன்மா இறை வழிகாட்டுதல் செய்யலாம் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? இப்போது இந்த தியானம் அப்படிங்கிறது ஒரு ஒன்பது ஸ்டெப்ஸ். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்பர் ஒன் என்னென்னா, எந்த நேரத்தில் இந்த தியானத்தை செய்வது அப்படின்றதுக்கு ஒரு மூன்று விதமான நேரத்தை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒன்று, இறந்தவர்களை பற்றிய அதிகமான ஞாபகம் வருகிறது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை திடீர்னு அவர்களை பற்றிய ஞாபகம் உங்கள் எனக்குள் இருந்து பீரிடுகிறது, கண்களிலிருந்து தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி அந்த எமோஷ்னலை அவரை பற்றி நினைக்கும் போது அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, பூஜை செய்கின்ற நேரம், மனம் ஆன்மீகத்தில் வயப்ப லயப்பட்டிருக்கிற நேரம், அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த தியானத்தை செய்துவிட்டு நீங்கள் தூங்கலாம். இந்த மூன்று நேரம். எதற்காக இந்த மூன்று நேரம்ன்றதை நான் பின்னால் உங்களுக்கு விளக்குறேன் ஒவ்வொரு ஸ்டெப்பாக. ஸ்டெப் நம்பர் டூ, நீங்கள் கட்டிலில் படுத்துக்கலாம், இல்லைன்னா சேரில் உட்காந்துக்கலாம், தரையில் உட்காந்துக்கலாம். மொத்தத்தில் வந்து உங்களுடைய உடல் என்பது வந்து எந்த விதத்திலும் வந்து ஒரு வலியோ ஒரு அசௌகரியத்தையோ உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி ரிலாக்ஸ்டாக எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அந்த இடத்துல வந்து அமர்ந்துக்கலாம், இல்லை படுத்துக்கலாம். அதே மாதிரி படுத்துட்டோ உட்காந்துட்டோ ஒரு ரெண்டு மூணு டீப் ப்ரீத்திங் விடுங்க. அதாவது மூச்சு அப்படின்னு அந்த ரிலாக்ஸ்டு ப்ரீத்திங் ஒரு மூணு ப்ரீத்திங் விடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கா கால்களிலிருந்து, கால் நுனியிலிருந்து, கால் தொடை, இடுப்பு, வயிறு, நெஞ்சு, கழுத்து, இது எல்லாமே ஒன்று ஒன்றா ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகிக்குங்க. மொத்தத்தில் நீங்கள் ஒரு டோட்டலி ரிலாக்ஸ்ட் ஸ்டேட்டில் இருக்கணும். ஸ்டெப் நம்பர் த்ரீ, உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கும். நீங்காத நினைவுகள், நினைத்தாலே இனிக்கும் அந்த அனுபவங்கள், இன்றைக்கும் நினச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுற அப்படி ஞாபகம் நிறைய இருக்கு இல்லையா? அதில் இப்போ எந்த ஞாபகம் உங்களுக்கு ஞாபகத்தில் வருகிறதோ அதிக மகிழ்ச்சின்னு இப்போ கண்களை மூடிக்கொண்டு அந்த நிகழ்வை இப்போது இந்த கணத்தில் அந்த கற்பனையில் வந்து வாழ்வது மாதிரி நீங்கள் அதை கற்பனை செய்யுங்கள். இப்போது கண்ணை மூடிட்டு அந்த நிகழ்வில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி மனக்கண்ணாலேயே அதை நீங்கள் ஓட்டி பாருங்கள். அந்த அனுபவத்தில் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். அந்த ஆனந்தத்தை மீண்டும் அனுபவியுங்கள். ஸ்டெப் நம்பர் ஃபோர், இந்த ஆனந்தத்தில் இருந்துட்டு நீங்கள் என்னென்னா அவருக்கு நன்றியை சொல்லுங்கள். உன்னால தான் அன்னைக்கு அவ்வளோ மகிழ்ச்சி கிடைத்தது, அன்னைக்கு என்ன நடந்தது, அன்னைக்கு நாம் என்ன பண்ணோன்ற ஞாபகத்தை அவர் சொல்லிட்டு, அப்படி அந்த அனுபவத்தில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது மகிழ்ச்சி அடைந்தேன், அந்த மகிழ்ச்சியை கொடுத்ததற்காக உனக்கு மிகப்பெரிய நன்றின்னு சொல்லி உங்களுடைய கிராட்டிடியூட், உங்களுடைய நன்றியை, விசுவாசத்தை நீங்கள் தெரிவியுங்கள். உன்னால தான் எனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சதுன்னு சொல்லி. அடுத்தது ஸ்டெப் நம்பர் ஃபைவ், அக்செப்டன்ஸ். அவருடைய மரணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். சரி, எனக்கு நீ மரணமடைந்ததில் ஒப்புதல் கிடையாது, பட் இருந்தாலும் இந்த நேரம்தான் சரியான நேரம் அப்படின்றது உன்னுடைய ஆன்மாவின் முடிவாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய அன்பு அப்படிங்கிறது உன்னுடைய உனக்கு எப்பவுமே முழுமையான அன்பு தான் நான் உனக்கு கொடுத்துருக்குறேன். உன் மரணத்திலும் கூட அந்த ஏன் மரணமடைந்தாயின்ற காரணத்தை கேட்டு நான் அந்த சுயநலமாக இல்லாமல் உனக்கு அதுதான் சரியான நேரம், அதுதான் சரியான முடிவுன்னு சொல்லி உன்னோட ஆன்மா முடிவு பண்ணியிருந்ததுன்னா அதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ கவலைப்படாதே, உன்னுடைய மரணத்தை அந்த அந்த நாளையும் வந்து நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அக்செப்டன்ஸ் கொடுங்க. அதாவது என் மரணத்திலிருந்து என் அன்புக்குரியவர் மீளவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்கன்னா, அதாவது இறந்தவர்களுடைய ஆத்மா, இப்போ நீங்கள் அந்த மாதிரி அக்செப்டன்ஸ் கொடுக்கும்போது அவர்களை சாந்திப்படுத்தலாம். சரிங்களா? அதனால் ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். ஸ்டெப் நம்பர் சிக்ஸ், அவரை சாந்தியடையும்படி சொல்லுங்கள். அதாவது உனக்குள்ளே எவ்வளோ வருத்தங்கள் இருந்தாலோ, ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலோ, வேதனைகள் இருந்தாலோ, இல்லை எதுவும் சாதிக்க முடியவில்லை, அனுபவிக்க முடியவில்லை, ஏதாவது ஒரு குறை இருந்தாலோ, அதையெல்லாம் நீ கவலைப்படாமல் நீ சாந்தி அடைவாயாக அப்படின்னு சொல்லி உங்களுடைய அன்பை நீங்கள் அவருக்கு தாருங்கள். ஸ்டெப் நம்பர் செவன், அவர் ஒரு ஆத்மான்னு அவருக்கு ஞாபகப்படுத்துங்க. நீ மனிதன் இல்லை, இப்போ நீ ஒரு ஆத்மா, நீ ஒரு சர்வ வல்லமை படைத்தவன், நீ பிறக்கிறதுங்கிறது உனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, பிறப்பு இறப்பு எல்லாம் இது ஒரு அனுபவங்கள் மட்டும்தான், நீ எப்போதுமே என்றைக்குமே நீ சிரஞ்சீவியாக வாழும் ஒரு ஆத்மா என்பதை நினைவு கொள் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆத்மான்னு அவருக்கு ஒரு ஞாபகம் வருவதற்காக நீங்கள் உதவுங்கள். அடுத்தது ஸ்டெப் நம்பர் செவன், நீங்கள் அவர் ஆத்மா அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்கு பிறகு நீங்கள் அவருக்கு கேள்விகளை கேளுங்கள். அதாவது இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிற, உன்னோட நிஜத்தில் என்ன தெரியுது, என்ன மாதிரியான அனுபவங்கள் ஒன்று கிடச்சிட்ருக்கு, சந்தோஷமாக இருக்கிறியா, மகிழ்ச்சியாக இருக்கிறியா அப்படின்னு ச நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். இல்லை உங்களோட பர்சனலான வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னு சொன்னாலும் கேட்கலாம். ஆனால் சோகத்தை வரவழைக்கக்கூடிய, துக்கத்தை வரவழைக்கக்கூடிய கேள்விகளை கேட்கக்கூடாது. அது அது ஏன் அப்படிங்கிறத பின்னால் நான் சொல்கிறேன். அப்போது அவரிடம் கேள்வியை கேளுங்கள். ஏன்னா ஒரு தொடர்பு எப்போ கிடைக்கும்னா, முதலில் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கும்போது அந்த கேள்விக்கு அவர் பதில் கொடுக்கும்போதும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போதும் தான் அந்த தொடர்பை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். அடுத்தது லாஸ்ட் ஸ்டெப், நீங்கள் கேள்வியை கேட்டு முடிச்சுட்டு அந்த ஒரு ஏகாந்தத்தில் இருந்தீங்க இல்லையா, ஸ்டெப் நம்பர் த்ரீல அந்த நீங்கா நினைவுகள், அந்த நீங்கா நினைவுகளை மறுபடியும் நினைவு கூர்ந்து அந்த நீங்கா நினைவுலேயே அந்த பிளிஸ்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க. வேறு எதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஸ்டெப் நம்பர் நைன், இதை செய்யும்போது எந்த வித நிர்பந்தமோ நிபந்தனைகளோ இது விதிக்கவே வேண்டாம். இன்றைக்கே பதில் சொல்லு, இப்போ பதில் சொல்லு, இந்த வழியில் பதில் சொல்லு அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஸோ ஏன் இந்த ஒன்பது ஸ்டெப் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத இனி ஒன்று ஒன்றா விளக்குறேன் நான். ஸ்டெப் நம்பர் ஒன், எதற்காக வந்து அவரை பற்றிய ஞாபகங்கள் வரும்போது செய்ய சொல்கிறேன், இல்லை நான் வந்து உங்களுடைய மனம் ஆன்மீக லயப்பட்டிருக்கும் போது செய்ய சொல்கிறேன், இல்லை தூங்கும்போது செய்ய சொல்கிறேன்னா, நீங்கள் பொதுவாகவே அவரை பற்றிய ஓவர்வெல்மிங் எமோஷன்ஸ் நிறையா வந்துச்சுன்னு சொன்னால் அநேக நேரங்களில் வந்து அவருடைய ஆன்மா என்பது உங்கள் அருகில் தான் இருக்கிறது. அவங்களோட ப்ரெசன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுடைய சூட்சும உடல் என்பது அதை உணர்ந்து கொள்கிறது. ஆனால் மனம் அதை புரிந்து கொள்ளவில்லை. மனம் என்பது நம்பிக்கைகளால் ஆனது. அது என் அன்புக்குரியவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறதுனால அவர் ப்ரெசன்ஸை கொடுத்தாலும் உங்களுக்கு என் கணவர் என்னை விட்டு போயிட்டாரேன்னு நினச்சி அழுதுட்டுருப்பீங்க. உண்மையில் அங்கே நடக்கிறது என்னென்னு சொன்னால் அவருடைய ப்ரெசன்ஸை தான் ஃபீல் பண்ணுறீங்க. அப்போது அவரை ப்ரெசன்ஸ் ஃபீல் பண்ணுறப்போ இதை நீங்கள் செய்கிறதுன்றது வந்து அவரை டெலபேத்திக்காக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அது உதவும். மனம் ஒரு ஆன்மீகமான லயத்தில் இருக்கும்போதுன்னா அதில் மனதில் டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. உங்கள் நான் யார், எதுக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி மனம் ஒரு பக்குவ நிலையில் இருக்கும். அதாவது ஒரு இறை அனுகிரகத்தை பெறுவதற்கோ ஆசீர்வாதத்தை பெறுவதற்கோ தொடர்பை மேற்கொள்வதற்கோ. அதனால் அந்த டைம் இல்லைன்னா தூங்குவதற்கு முன்பாக, தூங்குவதற்கு அப்புறம் நீங்கள் ஆஸ்ட்ரல் ஜேர்னி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களோட மனம் வந்து அந்த நாள் குறித்த மற்ற விஷயங்களில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மனசில் ஓடிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய கனவுகள் வந்து கொஞ்சம் ஃபில், அதாவது ஒரு புரியாத தன்மையில் இருக்கும். அதனால் இந்த தியானத்தை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா அவங்கள சேனல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக கிளியரன்ஸ் கொடுக்கும். ஸோ அதாவது உங்களோட மைண்டில் இருக்கக்கூடிய கிளட்டர்ஸை வந்து அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிவிடும். ஸோ அதனால் இந்த மூன்று நேரங்கள் நீங்கள் செய்யலாம், எந்த நேரம் செய்யலாம். இந்த மூன்று என்பது உகந்தது. சரி, ஸ்டெப் நம்பர் டூ ஏன் ரிலாக்ஸ் பண்ணுறேன்னா எந்த விதமான இறுக்கங்கள் இருக்கக்கூடாது. உங்களுடைய இறுக்கமான ஒரு உடையில் இருக்கிறதோ இல்லை இறுக்கமான வந்து கை காலெல்லாம் போட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணி பண்ணுறதும் போது உங்களால் அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது தியானத்தை. நீங்கள் வந்து உடல் மனம் ரெண்டுமே ரிலாக்ஸ்டாக இருக்கணும். மனம் ரிலாக்ஸ்டாக இருக்குது. அடுத்தது மனம் என்பது இந்த மூணு நே நேரத்தில் ரிலாக்ஸ்டாக இருக்குது. உடல் என்பது நீங்கள் ரிலாக்ஸ்டாக படுத்துக்கிறது இல்லையோ உட்காந்துக்கிறது இல்லையோ எது உங்களுக்கு கம்ஃபர்டபுள், இல்லை செவுத்துல சாஞ்சு உட்காந்துட்டா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சாஞ்சிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே உங்களுக்கு நீங்கள் வந்து டோட்டலி ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அதனால தான் வந்து அந்த மூச்சை வந்து நான் விட்டுட்டு ஒவ்வொரு பாகங்களாக ரிலாக்ஸ் பண்ணிடுற மாதிரி நான் ஃபீல் பண்ண சொல்கிறேன். ஏன்னா டோட்டலி ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டில் இருக்கணும். சரி, ஸ்டெப் நம்பர் த்ரீ ஏன் பண்ண சொல்கிறேன், அவர்களுடைய நீங்காத நினைவுகளை நினைக்கிற சொல்கிறேன்னா, it's called as telepathy. Telepathy அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அது வெறும் எண்ணங்களால் மட்டுமே ஒருவரை தொடர்பு கொள்வதல்ல, உங்கள் உணர்வுகள் மூலமாக கடத்தப்படுவதாகும். அப்போது நீங்கள் அவரோடு இருந்த நல்ல நினைவுகளை நீங்கள் நினைவு கூர்றீங்க அப்படின்னு சொன்னால், கண்ணை மூடிட்டு அதை கற்பனை செய்யும்போது, கற்பனை என்பதும் கூட it is a reality. அதாவது பிரபஞ்சத்தின் ஒரு நிஜத்தில் அதுவும் ஒரு நிஜம். அப்போது அந்த நிஜத்தில் நீங்கள் அவரோடு ஒன்று சேர்ந்து தான் இருக்கிறீர்கள். அப்படிங்கும்போது அவரை பற்றி அழுதுட்டோ என்னை விட்டு போயிட்டியே அப்படிங்கிற மனநிலையிலையோ பண்ணிங்கன்னா அது தொடர்பை பிரித்து விடும். அதனால தான் நீங்காத நினைவு, நல்ல நினைவுகள், அதை அந்த ஏகாந்தம் தரக்கூடிய அந்த நினைவுகளை நினைவுபடுத்த சொல்லி அதில் இப்போ நீங்கள் வாழ்கிற மாதிரியும் உங்களுக்குள்ள அந்த பரவச நிலையை உருவாக்கி அதன் மூலமாக டெலிபதி. ஏன்னா அவரை பற்றி நினைக்கிறீங்கன்னு சொன்னாலே ஒரு டெலிபதி கனெக்ஷன் தான். பட் இந்த ஒரு ஆனந்தத்திலிருந்து அவரை கனெக்ட் பண்ணுறதுங்கிறது வந்து அவருடைய அவருடைய கனெக்ஷனை பெறுவதற்கு அது மிகவும் மிகவும் உதவும். அடுத்தது நன்றி சொல்லுதல். எப்பவுமே வந்து இந்த நன்றி பிரபஞ்சமே நன்றி பிரபஞ்சமேலாம் சொல்கிறாங்க இல்லையா, நன்றி உணர்வு அப்படி விசுவாசம்னு சொல்கிறாங்க இல்லையா, எதுக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களால் நீங்கள் அடைந்த பலன் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தால் கூட இப்போ இந்த சந்தோஷம் என்பது அவரால் தரப்பட்டதுங்கும் போது நீங்கள் அதற்கு நன்றி சொல்லும்போது உங்களுடைய அலைவரிசை என்பதும் உயர்கிறது. நீங்கள் அந்த ஏகாந்தமான நிலையில் இருக்கும்போதே அலைவரிசை உயர்கிறது. கிராட்டிடியூடுங்கிறது இன்னும் உங்களுடைய அலைவரிசை உயர்த்தும். நன்றி சொல்கிறீங்க, உங்களுக்கு அவர்கள் துரோகம் கூட செஞ்சுருக்கலாம், it doesn't matter, நன்றி சொல்கிறீர்கள். அடுத்தது அவர்களை ஏற்று அவர்களுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் சொல்கிறது காரணம் என்னென்னா, நான் மரணத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு நீங்கள் உங்களுக்குள்ள சாந்தி அடையாத நிலை உங்களுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது அது சில சமயங்களில் அவர்களை பாதிப்பதற்கும் வாய்ப்புண்டு. உங்களுக்கு எப்படியாவது வந்து சாந்தியை தர வேண்டும், ஒரு மகிழ்ச்சியை தர வேண்டும், உங்கள் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் திரும்பணும்னு அவங்க விருப்பப்படும் போது நீங்கள் அவருடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இருக்கீங்கன்னா அவங்கள அதை டிஸ்டர்ப் பண்ணும். பட் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் தரலாம். ஸோ அதனால தான் அந்த அக்செப்டன்ஸ். அடுத்தது சாந்தி அடைய சொல்லி நீங்கள் அவரை ஞாபகப்படுத்துகிறீர்கள். அவங்க வந்து வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மனச்சூழலில் வாழ்ந்தாங்க, எந்த மாதிரியான நம்பிக்கைகளை கொண்டு இருந்தாங்க, அது பாசிட்டிவாக இருந்ததா நெகட்டிவாக இருந்ததான்றதை பொறுத்து தான் அவர்கள் இப்போது எனக்கு நேரம் சரியில்லை, யோகம் சரியில்லை, கர்ம வினை இருக்குது, யாரோ எனக்கு ஏதோ செய்வனை வச்சுட்டாங்க, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, இப்படி எல்லா எதிர்மறையான நம்பிக்கைகளை வந்து உங்களுக்குள்ளே பூத்துனீங்கன்னா அது பின்னால் நீங்கள் சாந்தி அடைவதற்கு ஒரு பெரும் தடையாக அது மாறும். நீங்கள் அதை பற்றி இல்லாமல், அதனால தான் உற்சாகமாக வாழ சொல்கிறேன் நான். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய சொல்கிறேன், ஆர்வத்திற்கு செயல் வடிவம் தர சொல்கிறேன். அப்போது நீங்கள் அவர் இந்த மாதிரியான ஞாபகங்கள் வச்சுருக்கும் போது நீ சாந்தி அடைவாயாக, நீ எந்த குறை இருந்தாலும் அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் சாந்தி அடைவாயாகன்னு சொல்லும்போது அவர்களுக்கு அது சாந்திப்படுத்துவதற்கு அது உதவும். நீங்கள் சாந்தி நேரடியாக பண்ண முடியலன்னு சொன்னாலும் கூட அவர்கள் சாந்தி அடைவதற்கு நீங்கள் ஒரு கருவியாக அங்கே செயல்படுறீங்க. அதுதான் உண்மையிலேயே சாந்திப்படுத்துதல். நீங்கள் ஒரு பூஜை செஞ்சாலும் பரிகாரம் செஞ்சாலும் கூட ஒரு ஒரு புனஸ்காரம் செஞ்சாலும் கூட நீ சாந்தி அடைவாயாகன்ற உளப்பூர்வமான அந்த உணர்விலிருந்து அதை செய்யணும். நீங்கள் சடங்குக்காக செய்கிறீங்க, அதில் எந்த பலன் உண்டு? நீங்கள் ஒரு பூஜை பண்ணி கற்பூரம் பற்ற வச்சுட்டா அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சுன்னா அது உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அந்த பாசம் அப்படின்ற பிணைப்புக்கு உண்டான மரியாதை தான் என்ன? அதனால் நீங்கள் சாந்தி அடைய சொல்கிறீர்கள். அதனால தான் நீ நான் உன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கிறேன், அதன் பிறகு நீ சாந்தி அடைவாயாகன்னு அந்த ரெண்டு ஸ்டெப்பையும் சொல்ல சொல்கிறேன். அதுக்கடுத்தது உங்களுக்கு அவர் ஒரு ஆத்மான்னு நினைவுபடுத்துறது. இன்னும் வந்து அந்த மனித வாசத்திலிருந்து அவர்கள் விடுபடாமல் ஒரு பூமியை சுற்றி வரும் ஒரு ஆன்மாவாக இருக்காங்க, ஒரு குழம்பிய நிலையில் இருக்கிறார்கள். இது என்ன நடக்குதுன்னு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு நிலையில் இருக்காங்கும் போது இந்த மாதிரி நீங்கள் சாந்தி அடைவாயாகன்னு கேட்டு தான் ஒரு ஆத்மான்னு நீங்கள் அவரை ஞாபகப்படுத்தும் போது அவருக்கு அது உணர்தலை கொடுக்கலாம், அவர் விழிப்படைவதற்கு அது துரிதப்படுத்தலாம். அப்படிங்கும்போது அவர் ஆத்மா சாந்தி அடைவதற்கு அவர் ஆத்மான ஞாபகம் கொண்டாலே அவர் சாந்தி அடைஞ்சிருவார். தான் ஆத்மா அப்படின்ற ஞாபகம் இல்லாதனால தான் தான் வேறொன்று அப்படின்றதோட அவர் சுற்றிட்டு இருக்கிறதுனால நீங்கள் அவர் ஆத்மானு ஞாபகம் செய்ய சொல்கிறேன். அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறேன், எந்த ஒரு கம்யூனிகேஷன் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் கேள்வியை கேட்க வேண்டும். கேள்வியை கேட்க வேண்டும்னா இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியே, என்ன அநியாயமாக தவிக்க விட்டு போயிட்டியே, இப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னு சொன்னாலே, அல்லது ஒரு எதிர்மறையான நம்ப எண்ணங்கள் இருந்ததுனாலோ, எதிர்மறையான ஒரு மனச்சூழல் இருந்ததுனாலோ, பயம் சார்ந்த எதிர் மனச்சூழல் இருந்தாலோ அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளாதீர்கள்னு சொல்லுவேன் நான். அது உங்கள் வேலையே அல்ல. நீங்களே இன்னும் சரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அல்ல. நீங்கள் வேறு ஒன்றை தான் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் அன்புக்குரியவரை ப்ராப்பராக தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் அப்படிங்கிறது முக்கியம். அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வின்றது வந்து அவருடைய இயல்பை நீங்கள் கேளுங்க. என்ன பண்ணிகிட்ருக்கிற, உன்னோட நிஜத்தில் என்ன தெரியுது, அவர் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொன்னார்னாவே அவர் சாந்தி அடைந்த நிலையில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நீங்கள் குறிப்பை உணர்ந்து கொள்ளலாம். அப்போது அவரோட நிலைப்பாட்டை உங்களுக்கு விளக்குமாறு கேட்குறதுல எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி மற்ற கேள்விகள் கேட்கலாம். உங்களுக்கு தேவையான கேள்விகள் ஏதேனும் இருந்ததுன்னா அதை கேட்கலாம். எப்பவுமே தொடர்புன்றது எப்போ வரும்னா, நீங்கள் முதலில் ஒரு கேள்வியை கேட்கும் பொழுதும் அந்த கேள்விக்குண்டான பதிலை அவர் தரும் பொழுதும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது தான். இப்போது அடுத்த ஸ்டெப்பில் என்ன சொல்லியிருக்கேன்னா, எந்த விதமான நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ விதிக்கவே விதிக்காதீர்கள்னு சொல்கிறது காரணம், நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர்கள் அதை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்போதே அப்போதே அவர்கள் பலி பதிலும் அளித்து விடுகிறார்கள். ஆனால் நீங்கள் நேரத்திற்குட்பட்டவர். அப்போது உங்கள் மனச்சூழல் அப்படிங்கிறது வந்து எந்த அலைவரிசையில் இருக்கோ, ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்ததுன்னா அதை பெறுவதற்கு சீக்கிரம் உதவி செய்யலாம். இதுவே நீங்கள் ஒரு குறைந்த அலைவரிசையில் இருக்கும்போது அது சற்று தாமதப்படுத்தலாம். அப்படிங்கும்போது நீங்கள் நிர்பந்தமோ நிபந்தனைகளோ விதிக்கிறது, அவர் அவர் கொடுக்கக்கூடிய சமிஞ்சை நேரம் அப்படின்ற அந்த டைமென்ஷனுக்குள்ளேருந்து உங்களை ரீச் பண்ணும்போது உங்களோட அலைவரிசையை நீங்கள் மறுபடியும் குறைச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் பின்னோக்கி போகிற மாதிரி தான். அப்போது it will further delay the process. அப்படிங்கும்போது எந்த விதமான நிர்பந்தம் நிபந்தனையும் விதிக்காதீங்க. அவரிடமே அதை விட்டுவிடுங்கள். ஏன்னா நிர்பந்திக்கிறது அவருடைய எந்த நிலையில் இருக்கார் நமக்கு தெரியாது. ஒருவேளை சாந்தி அடையாத நிலையில் இருந்தார்னா அவரை நாம் நிர்பந்திப்பதும் நல்லதல்ல. அதனால தான் அவரை தொடர்பு கொள்ளுதல் அப்படின்றத விட சாந்திப்படுத்துதல் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் அவர்கள் சாந்தி அடையாத நிலையில் இருந்தாலும் நம்ம சாந்திப்படுத்துவதுன்றது தப்பே கிடையாது. நம்ம அவருக்காக நம்ம பூஜை பண்ணிக்கிறோம் இல்லையா, சாமி கும்பிட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக இதை சாமி கும்பிடுறது. ஸோ இந்த ஒன்பது ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்களுக்குள்ளும் ஒரு சாந்தியும் சமாதானம் உண்டாகும், அவருக்குள்ளும் ஒரு சாந்தியும் சமாதானம் உண்டாவதற்கு நீங்கள் ஒரு நல்ல கருவியாக இருக்க முடியும். அவர் சாந்தி அடைந்தாரா இல்லையான்ற கேள்விக்கு உண்டான விடை மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கே அவரிடமிருந்தே வரலாம். அப்படிங்கும்போது அதுவே உங்களுக்கு ஒரு தொடர்பு கிடைத்தது மாதிரி. அகெயின் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. நீ டெய்லி என் கனவுல வா, நீ டெய்லி என் கூட பேசு, இதெல்லாம் விதிக்காதீங்க. உங்களுக்கு எது தேவையோ உங்களுக்கு எது நன்மை அப்படின்றத அவர் அறிவார். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு அதிகாரம் பண்ணுறது உங்களோட மனதினோட வேலையே அல்ல. அதை அவரிடமே விட்டுவிடுங்கள். உங்களுடைய இறை வழிகாட்டுதலிடம் விட்டுவிடுங்கள். நீங்கள் வந்து இந்த தியானத்தை செய்வதற்கு முன்பாக உங்களுடைய ஆன்மாவை உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வத்தை வேண்டிட்டு கூட பண்ணலாம். இந்த மாதிரி அவர் சாந்தி அடைய வேண்டும், நான் என் பங்குக்கு நான் என்னோட கடமை செய்கிறேன், ஒரு நல்ல மனதோடு ஒரு உயர்ந்த அலைவரிசையோடு அதற்கு நீ உதவி செய்வாயாகன்னு சொல்லி அந்த தெய்வத்தை கேட்டுட்டு கூட நீங்கள் இதை பண்ணலாம். சரியா? ஸோ இதுதான் இந்த இறந்தவர்கள் சாந்திப்படுத்தும் அந்த தியானம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் எதுவாக இருந்ததுனாலும் என்னோடய ஆலோசனைகள் வேணால் counseling புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மனமாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு மிக முக்கியமான காரணம். நான் அடைந்த மாற்றம் போலவே பிறரும் இந்த மாற்றத்தை அடைய வேண்டும். அதுக்கு இந்த சேனல் வளரணும்னு உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உற்சாகம் வருதா, அப்படி ஒரு கேள்வி வருது, இதற்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உளப்பூர்வமாக நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள், தானமாக தர வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா மாற்றத்திலிருந்து வரும் பொருள் என்னிடம் சேர சேர அது என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக்க அது நிச்சயம் உதவும். நான் மேலும் இந்த ஆன்மீகத்தை வந்து நிறைய மக்களுக்கு கொண்டு போவதற்கு அது சரியாக இருக்கும். சரிங்களா? இப்போது என்னுடைய உழைப்பு, அதில் மூலம் பணம், இந்த யூடியூப் அப்படிங்கிறது ஒரு என்னோட பகுதி நேரம், சின்ன நேரம் தான். அதை முழு நேரமாக நான் செய்ய வேண்டுமா இல்லையா அப்படின்றது வந்து கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் ஆஃப் the மக்களுடைய அந்த மக்கள் சக்திக்கே விட்டு விடுகிறேன். அவர்கள் அவர்கள் மாற்றத்திலிருந்து வரும் பொருள், என்னுடைய உழைப்பிலிருந்து சேரும் பொருளை அது தொடும்போது நான் முழு நேர ஆன்மீகவாதியாக மாறியிருப்பேன். சரிங்களா? மற்றபடி மக்களை வந்து என்வயப்படுத்தியோ அல்லது அவங்களுடைய மனதை வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணியோ அந்த பொருளை வாங்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. ஏன்னா என்னுடைய ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் மாற்றத்திற்காக வடிவமைக்கப்பட்டவை, உங்கள் ஆறுதலுக்காக அல்ல மாறுதலுக்காகங்கும்போது அதை புரிந்து கொள்பவர்கள் அவர்களுக்குள்ள உள்ளுணர்வு சொல்லும்போது இதை கொடுத்தாலே போதுமானது. அப்படி ஒரு பியூர் வேலையை நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக மாறுவதற்கு அது உதவி செஞ்சால் போதுமானது. சரிங்களா? இதில் உங்களுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.